அனைவருக்கும் வணக்கம். இந்த இதில் வந்து வீடியோவில் வந்து நம்ம வந்து சிம்மம் முதல் விருச்சிகம் வரை வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாகம் போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடகராசி வரைக்கும் தாங்க நான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் அதை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து கரண்ட் போயிடுச்சு. அதனால் என்னால் மறுபடியும் கண்டினியூ பண்ண முடியல. அதில் வந்து மேலே வந்து நான் கன்னி வரைக்கும் போட்டிருப்பேன். அந்த இதை வந்து நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அதே மாதிரி அதில் பரிகாரமும் என்னால் சொல்ல முடியலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சிம்மம் முதல் விருச்சிகம் வரை நான் அதை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வந்து அப் அண்ட் டவுனாக கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கக்கூடிய வருஷமாக தான் தெரியுது. ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் ஏதோ ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நினைவுகள் எல்லாமே கனவுகள் எல்லாமே நடந்துட்டு இருந்திருக்கும். இப்போ வந்து 29ஆம் தேதி மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து மீன ராசிக்கு போயிடுறாரு. அப்போ போகும்போது உங்களுக்கு சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆன உடனே உங்களுக்கு வந்து எல்லாமே கஷ்டங்கள் வந்துடும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க வேணாம். இது வந்து நமக்கு வந்து நீதிக்காரகன் சனி பகவான் வந்து நம்ம செய்கின்ற தான தர்மங்களும் நம்மளுடைய எண்ணங்கள் நல்லதாக இருந்தாலும் கடின உழைப்பு போட்டாலும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து தருவார் சனி பகவான். அதே மாதிரி நமக்கு வந்து உங்களுக்கு இந்த வேலையிலையும் தொழிலையும் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் லாபஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால நீங்கள் எவ்வளோ கடின உழைப்பு போடுறீங்களோ அந்த உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து உங்களோட வாழ்க்கை துணைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக அவங்களுக்கு வந்து அவங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அவங்க உடம்புல வந்து இது நாள் வரைக்கும் ஒரு தீராத பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைக்குரிய இதை வந்து தீர்த்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த பிரச்சனைகள் வந்து நல்லாகக்கூடிய நோய் தீரக்கூடிய வாய்ப்பு வாழ்க்கை துணைக்கு உடம்புல வந்து ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும். இது வரைக்கும் ஒரு நல்ல டாக்டர் கிடச்சிருக்க மாட்டாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல டாக்டர் கிடச்சி ஒரு நல்ல மருத்துவத்தை பார்த்து அந்த உடம்புல இருக்கிற நோய்கள் வந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி அவங்க வேலை ஒர்க் பண்ணுற வாழ்க்கை துணையாக இருந்தால் அவங்களுக்கு வந்து அவங்களோட வேலையில் வந்து அதீத லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. இதே போல் சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, இது வரைக்கும் பெண் கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க திருமணம் நடக்கக்கூடிய திருமணத்துக்கு வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல வந்து வாய்ப்பு நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்குது. அதே மாதிரி திருமணம் ஆகி முடிஞ்சவங்க குழந்தைக்காக எதிர்பார்ப்பு இருந்தவங்களுக்கு குழந்தை பிராப்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. குரு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பாவத்தில் உள்ள ராகுவை வந்து குரு வந்து பார்ப்பாரு 9ஆம் பார்வையாக. அதனால் உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். உங்களுடைய பாக்கியத்தில் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களையும் சேர்த்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ப்ரொடக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடின உழைப்பு போட்டு ரொம்ப அதிகமான லாபத்தை கொண்டு பெறுவீங்க. பேங்க்கு, அதே மாதிரி ஃபைனான்சியல் சம்மந்தப்பட்ட வேலை, ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கவங்க ரிசர்ச்சு, அதே மாதிரி மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து நல்ல வருமானங்கள் வந்து எப்பயும் போல் உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வேலையில் இது இடமாற்றம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் வந்து இடமாற்றம் நீங்கள் கேட்குற இடத்துக்கு மாறி போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து கொஞ்சம் குழப்பத்திலே இருந்துக்கிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த காரியத்துக்கு வந்து டக்குன்னு உங்களுக்கு வந்து அதை பிளான் போடக்கூடிய எண்ணங்கள் வந்து வரவிடாமல் உங்களுக்கு மன சஞ்சலம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் அதனால் இந்த காரியத்தை வந்து நம்ம எப்படி செய்யறது எப்படி செய்யறதுங்கிறதுனால உங்களுக்கு வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து டென்ஷன் ஏற்பட்டு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு காரியம் நீங்கள் வந்து செய்யணும், உங்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்க அந்த தொழிலுக்காக நம்ம ஏதாவது முன்னேற்றம் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது அந்த ஒர்க்கை நீங்கள் வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அந்த பெரிய வீட்டில் இருக்கவங்க பெரியவங்ககிட்டையும் அதில் அனுபவசாலிகளாக இருக்கவங்ககிட்டையும் நண்பர்கள்ட்டையும் நீங்கள் வந்து ஆலோசனை பண்ணி அதில் எது உங்கள் மனசுக்கு தோணுதோ அதை வந்து நீங்கள் வந்து செய்யறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு வந்து நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து அவங்களோட திறமைகள் வந்து வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல முறையில் படிப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நீங்கள் தேவையான இடத்துல வந்து அட்மிஷன் அவங்க என்ன கோர்ஸ் கேட்கணும்னு கிடைக்கணும்னு நினச்சி ஆசைப்படுறாங்களோ அதே மாதிரி காலேஜ் எந்த காலேஜுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். படித்து முடிச்சிட்டோம், நாங்கள் எல்லா இதுவும் முடிச்சிட்டாங்க, என் குழந்தைக்கு வேலைக்காக ரெடி ஆகிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம வந்து சனி பகவான் நமக்கு வந்து எல்லாமே கெடுதல் செஞ்சிருவார், கேது பகவான் எல்லாமே வந்து நமக்கு கெடுதல் செஞ்சிருவார்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்க வேண்டாம். அதே மாதிரி 7ஆம் அதிபதி 8ல் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வாழ்க்கை துணைக்காக நீங்கள் கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க பிரச்சனையை வந்து ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி தீர்த்துக்கிறது உங்களோட வாழ்க்கைக்கு வந்து நல்லதாக இருக்கும். இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு அந்த சண்டை சச்சரவு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கனால உங்களால் தொழிலையும் அதையும் வந்து ஒழுங்காக பேலன்ஸ் பண்ண முடியாமல், வீட்டையும் தொழிலையும் பேலன்ஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அதே போல் கேது வந்து உங்களோட ராசிலே வந்து உட்காந்துருவார் மே மாதத்தில். அப்போ வந்து உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகமாக தான் ஏற்படும். ஒரு டெசிஷன் எடுக்கிறப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப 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 டிப்ரெஷன் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எதை பற்றியும் யோசிக்காமல் உங்களோட மனசு வந்து என்ன சொல்லுது, யாருக்கிட்ட கேட்டால் நமக்கு அட்வைஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேது பகவான் உங்களோட ஆன்மீகத்தை வந்து தூண்டுவார். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெய்வத்தை வந்து நம்புவீங்க. நம்ம எந்த ஒரு இதாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தியானம் பண்ணலாம், கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணலான்ற எண்ணங்களும் உங்களுக்கு வந்து வரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து மனசை வந்து உங்களுக்கு டிப்ரெஷன் ஆகாமல் நல்லபடியாக நீங்கள் வந்து ஒரு மனக்குழப்பத்துலேருந்து வெளிவர்றதுக்கு நீங்கள் வந்து தியானம் பண்ணுறது, இந்த மாதிரி கடவுளை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது சிம்ம ராசிக்கு. இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் வந்து ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து வெளிநாட்டுக்காக ஏதாவது போகணும், உங்கள் சொந்த தொழில் மூலமாக நீங்கள் வந்து தூர பயணம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த அதில் போகிறவங்களுக்கு அந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு இருக்குது.
கன்னிராசி. கன்னிராசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் ரெஸ்ட்டே இல்லாமல் கடும் உழைப்பு உழைச்சி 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 பணத்தை வந்து கையில் வந்து மிச்சம் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதனால உங்களுக்கு வந்து உடலில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை வந்து ஆக்குபை பண்ணிடுறாரு 10ஆம் இடத்துக்கு. 7ஆம் இடத்துக்கு வந்து 5ஆம் அதிபதியான சனி பகவான் போய் மார்ச் மாதம் மீன ராசியில் போய் உட்காந்துடுறாரு. அதனால உங்களுக்கு வந்து மனசு வந்து கொஞ்சம் நிம்மதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் வந்து எவ்வளோ ரொம்ப செலவழியுது செலவழியுதுன்னு விரைய செலவாக இருந்துட்டு இருக்கோம். தேவையில்லாத செலவுகள் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த செலவுகளிலிருந்து கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு வந்து கிடைக்குது. அதே மாதிரி உங்கள் உடம்பு வந்து கொஞ்சம் உடல்நிலைகள் இது வரைக்கும் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துட்டு இருந்தது. கொஞ்சம் இந்த வருஷம் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்கும், நிவாரணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்து இருக்குது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. 6ஆம் இடத்துக்கு வந்து ராகு வந்துடுறாரு. அவர் மேலே வந்து குரு பார்வை பெறுறது உங்களுக்கு வந்து வேலையில் வந்து நல்ல மாற்றங்கள். நீங்கள் எங்கேயாவது இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து கேது வந்து 12ஆம் இடத்துல வர்றதுனால விரைய செலவு கட்டுப்பட்டு சேமிப்பு வந்து உங்கள் கையில் வந்து தங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டிரான்ஸ்ஃபர் கேட்குறவங்களுக்கு இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நான் டிரான்ஸ்ஃபர் போகணும், கவர்மெண்ட்டில் வேலையில் இருக்கீங்க அப்படின்றவங்களுக்கு, அதே மாதிரி ப்ரைவேட்லேருந்து உங்களோட பிரான்ச்சுக்கு நான் வேறு பிரான்ச்சுக்கு மாறிக்கிறேன்னு கேட்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. மனதிற்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு எந்த ஊருக்கு நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்ன உங்களுக்கு வந்து இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து ஒரு சிலருக்கு இருக்கும். படிப்பு காரணமாக குழந்தைங்கள் பிரிஞ்சு போகலாம். அப்படி இல்லைன்னா வேலை காரணமாக குழந்தைங்க உங்கள் வீட்டை விட்டு பிரிஞ்சு போகலாம். அல்லது உங்கள் குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கை துணை ஒரு நல்ல இடத்துல வேலை கிடச்சிருச்சு, நான் தூர பயணம் போகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்காக பணம் சேமித்து வச்சுருந்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியுது. வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் வந்து நல்லா தெரியுது. அதனால உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களாக நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 6ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சர்வீஸ், அதாவது நம்ம மாத சம்பளத்தில் வாங்கக்கூடிய அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் 6ஆம் இடத்து பாவக அதிபதி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நோய், கடன், வம்பு, வழக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ராகு அந்த இடத்துல உட்காந்துருக்கனால அவர் வந்து அந்த எந்த பாவகத்தில் உட்காந்துருக்காரோ அந்த பாவகத்தோட இதை வந்து அந்த அதிபதியோட அந்த வேலையை வந்து அதிகப்படுத்தி கொடுப்பாரு. அப்போ உங்களுக்கு வந்து தொழிலில் வருமானம் வந்து அதிகமாக வருது, வேலையில் வருமானம் அதிகமாக வருதுன்னா உடம்புல வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து கரெக்டாக அதை வந்து சாப்பிட்டுட்டு கரெக்டான டயத்துக்கு தூக்கம் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வந்து அடிக்கடி வயிற்றுல சும்மாவே உங்களுக்கு வந்து வயிற்று பிரச்சனைகள் இருக்கும். அதனால் கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் வயிற்று பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். ஆனாலும் உங்களுக்கு சின்ன சின்ன உபாதைகள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவு வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உங்கள் மனசு வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்கள் வந்து இதனால் ரொம்பவே மனசில் வந்து வெளியில் சொல்ல முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க.
லவ் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த காதல் மேரேஜ் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொதுவாக கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா கன்னிராசிக்காரவங்க வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. திருமணம் நடந்தவங்களுக்கு குழந்தை பிறப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. சேமிப்பில் வந்து நீங்கள் வந்து ஷார்ட்கட் மெத்தடில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பணம் வாங்கி கிடச்சிரும், கொஞ்சமாக கொடுத்தா நமக்கு நிறைய பணம் வந்துடும் அப்படின்னு பேராசை பிடிச்சி நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வந்து தவறான இதில் போயிடும். உங்களுக்கு வந்து அந்த பணம் கைக்கு கிடைக்காது, கொடுத்த பணம் திரும்பி வராது. அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கன்னிராசிக்கு ரொம்ப நல்லது. நேரான வழியில் நேரமாக போய் நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து உங்களோட கொடுத்துருக்க வேலையை வந்து கரெக்டாக நீங்கள் செஞ்சுட்டு போய்கிட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஷார்ட்கட்டில் போய் யாராவது சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்கன்னா அது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போய் மாறிடும். அதுக்கு நீங்கள் அலைய வேண்டிய பிரச்சனைகளையும் 6ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான் கொடுத்துருவாரு. அதனால் நீங்கள் வந்து பேச்சில் பேசும்போது தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், வாடிக்கையாளர்கள்ட்ட நண்பர்கள்ட்ட பேசும்போதும் வாழ்க்கை துணையோட பேசும்போதும் நிறுத்தி நிதானமாக யோசித்து கவனமாக பேசுங்க. கடும் வார்த்தையை வந்து நீங்கள் இது வந்து சொல்லாதீங்க. அதே போல் நீங்கள் யாருக்கும் உதவி செய்யும் போது நான் அந்த உதவி செஞ்சுட்டேன் அப்படிங்கிறத அந்த செஞ்ச உதவியை வந்து வெளியில் சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு வந்து உங்களோட நேர்மை, உங்களோட இறக்கத்தன்மையை வந்து கடவுள் வந்து அதீதப்படுத்தி கொடுப்பாரு. அதனால் உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வருமானங்கள் அதிகமாக வரும். எல்லா விஷயங்களுமே நீங்கள் நினச்ச காரியங்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து இது வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பில் கவனம் அதிகமாகும். நினைக்கிற இடத்துல வந்து இடம் கிடச்சி சந்தோஷமாக இருப்பீங்க உங்கள் குடும்பத்தில். ஆனால் வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவு வந்து பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பேச்சில் வந்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா கன்னி ராசிக்கு ரொம்பவே இந்த வருஷம் நல்லா இருக்குது. அதுக்கடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் வந்து சனி பகவானை 5ல் உட்காந்துருந்து கொஞ்சம் வந்து தடங்கல்களை வந்து கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. இப்போ வந்து அவர் வந்து சனி பகவான் வந்து மீன ராசிக்கு போயிடுறாரு. 6ஆம் பாவகமாக 6ஆம் அதிபதியாக மாறிடுறதுனால உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நிலை வந்து நல்லா ஆயிரும். இது வரைக்கும் உங்களுக்கு தடைப்பட்டுக்கிட்டு இருந்த காரியங்கள் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் வந்து அஷ்டமாதிபதியாக உங்களுக்கு வந்து உட்கார போகிறாரு. சனி பகவான் வந்து உங்களுக்கு 6ல் போய் உட்கார போகிறாரு. ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு வந்துடுவார். குரு பகவான் வந்து இது வரைக்கும் அஷ்டம அதிபதியாக இருந்து உங்களுக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து மிதுனத்துக்கு போயிடுறதுனால 9ஆம் அதிபதியாக வந்துடுறாரு. பாக்கிய அதிபதியாக குரு பகவான் வந்துடுறாரு. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து போன வருஷங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தடங்களும் கஷ்டங்களும் இருந்துட்டு இருக்கும். உடல் உபாதைகளும் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா அட்டமாதிபதியாக குரு போய் உட்காந்துருந்து உங்களுக்கு வந்து அதை வந்து ராகு வந்து 6ல் போய் உட்காந்துருந்ததுனால உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ வந்து அதுவே குரு பகவான் வந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆயிடுறாரு. ராகு பகவான் கும்பத்துக்கு வந்துடுறாரு. கும்பத்து சனி இதுக்கு போயிடுறாரு, மீனத்துக்கு போயிடுறாரு. கேது பகவான் கன்னியில் இருக்கிறவர் இதுக்கு சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு. அதனால் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடம்பு வந்து நல்லாயிரும், வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து தீரும். அதே மாதிரி உங்களுக்கு எதிர்பார்க்குற இது வந்து எந்த விஷயத்தில் நீங்கள் வந்து லாபத்தை எதிர்பார்க்குறீங்களோ அத்தனை லாபங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமையை வந்து நீங்கள் வந்து வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்பு வரும். அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து படித்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து என்ன கோர்ஸ் வேணும், எந்த காலேஜில் வேணும், எந்த ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த கனவுகள் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம் வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து திருமணம் வந்து வீட்டில் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு, சுபகாரியம், சுப செலவுகள் ஏற்படக்கூடிய, மங்கள இசை கேட்கக்கூடிய வாய்ப்பு வந்து துலாம் ராசிக்காரவங்க வீட்டில் வந்து நடக்க போகுது. வேலை காரணமாக, படிப்பின் காரணமாக குழந்தைங்க வந்து பிரிஞ்சு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை நீங்கள் வந்து ஒரு பெண் குழந்தை வச்சுருக்கீங்க அப்படின்னா மேரேஜ் பண்ணி அந்த குழந்தை வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய நல்ல விஷயத்துக்காக உங்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் பிரிவினைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடின உழைப்பை செய்வீங்க. தொழிலில் வந்து புது புது ஐடியாவை மேம்படுத்துவீங்க. தொழிலை வந்து சிறு தொழிலாக இருக்கிறத பெரிய தொழிலாக மாற்றணும்னு உங்களோட ஆசைகள் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி படிப்பில் இதில் எல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீரப்போது. குழந்தை பிறப்பு எதிர்பார்க்குறவங்களுக்கு கல்யாணமாகி குழந்தை பிறப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ப்ராப்பர்ட்டியை நீங்கள் என்னத்தில் வந்து நீங்கள் கடின உழைப்பு போட்டு சனி பகவான் 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுனால சொந்த தொழில் செய்கிறவங்களும் கடின உழைப்பு உழைக்க வேண்டியிருக்கும். சர்வீஸில் இருக்கவங்களுக்கும் வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க்கு, வேலை பளு அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி வேலை செய்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல பேர் வாங்கக்கூடிய வாய்ப்பும் வந்து உங்களுக்கு இருக்குது. கடன் வாங்கும் நிலை இருந்தால் வந்து ஏதாவது எங்கிட்டாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, யாராவது கடன் கேட்டிருக்கீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸை நல்லா படித்து பார்த்து நீங்கள் வந்து சைன் போடுறது நல்லது. அந்த டாக்குமெண்ட்ஸ் விஷயத்தில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி விற்கும் போதும் வாங்கும் போதுமே நீங்கள் ரொம்ப கவனமாக படித்து பார்த்து கரெக்டான ஒரு டாக்குமெண்ட்ஸான்னு தெரிஞ்சு நீங்கள் வந்து அதை சைன் போடுறது நல்லது. எல்லாமே படித்து பார்த்தாச்சு நீ சைனை போடு அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாந்துடாதீங்க. அது உங்களுக்கு பெரிய கஷ்டங்களை வந்து கொடுத்துரும். உடம்புல வந்து ஒரு சின்ன சின்ன உபாதைகள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது எதன் மூலமானா சாப்பாட்டு விஷயத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. கூடுமான வரை வெளியில் இருக்க சாப்பாடை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. துலாம் ராசி நீங்கள் வந்து வீட்டில் கவனமாக இருந்து கரெக்டாக உங்களோட வேலை பளுவை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் குழந்தைகளுக்கும் நல்லாயிருக்கும், உங்களுக்கும் நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணையோடையும் ரொம்ப சந்தோஷமாக உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எதை பற்றியும் பயப்பட வேண்டாம். ஒன்று, நீங்கள் வந்து சாப்பிட்றதுல கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கிறது நல்லது. உங்கள் உடம்புல வந்து ஏதாவது நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோய்க்குரிய மாத்திரை மருந்துகளை கவனமாக நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு கட்டுப்பாடோடு நீங்கள் உங்கள் உடம்பை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நோயின் சீற்றம் வந்து கம்மியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசிக்கு இந்த வருஷம் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி செவ்வாய் வந்து இந்த வருஷம் ஆட்சி ஆள்றதுனால உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனியிலேருந்து நீங்கள் விடுபட்டுறீங்க. ஏன்னா சனி பகவான் மார்ச்சில் வந்து இது மீனத்துக்கு போயிடுறாரு. அப்போ வந்து உங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதியாக 4ஆம் அதிபதியாக வர்ற சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துக்கு போய் மீனத்தில் போய் உக்காந்துறதுனால இது நாள் வரைக்கும் உங்கள் உடம்பு வந்து பாடாப்படுத்தியிருக்கும். பிரச்சனைகள், நிம்மதி இழப்பு, எது எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து மன கஷ்டம், தேவையில்லாமல் எதிரிகள் வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த கஷ்டங்களை கொடுத்துருப்பாங்க. வேலையில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டே இருந்திருக்காது. ரொம்ப வேலை பளு அதிகமாக இருந்திருக்கும். ஒரு ரெஸ்ட்டே இல்லாமல் உழைச்சிருந்துருப்பீங்க. தொழிலில் வந்து ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களும் வேலையில் இருக்கவங்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலம் இந்த வருஷம் உங்களுக்கு வந்து வரப்போகுது. வேலையில் வந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் வந்து கடின உழைப்பு பண்ணி இந்த வருஷம் உங்களை யார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சைன் ஆவீங்க. உங்களோட புகழ்ச்சியும் நல்ல மதிப்பும் மரியாதையும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கடின உழைப்பு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களோட குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் வந்து 5ஆம் அதிபதியாக போய் அங்கே இதில் போய் உக்காந்துடுறாரு மீனத்தில். அதனால் வந்து உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக நல்ல ஒரு சந்தோஷங்களும் இது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் பார்வையாக வந்து குரு பகவான் வந்து 9ஆம் பார்வையாக ராகுவை வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். அதனால் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்குது. குரு வந்து அஷ்டமாதிபதியாக இருந்துட்டா கூட அவரோட 7ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் உங்களோட வாழ்க்கைக்கு நல்ல விஷயங்களை வந்து கொண்டு வந்து கொடுப்பாரு. தொழிலில் வந்து கடின உழைப்பு தான் செய்ய வேண்டி வரும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களும் அப்படி தான். பூர்வீகத்தில் இருந்து நீங்கள் எவ்வளோ கடின உழைப்பு உழைத்தாலும் நீங்கள் வந்து சைன் ஆகிறது ரொம்ப கஷ்டம். பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் தூர தேசமாக தள்ளி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி இதுக்கு காவல்துறையில் இருக்கவங்களுக்கு, ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து நல்ல பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் உங்களோட திறமைகள் வெளியில் தெரியாதவங்க வந்து அந்த திறமையால் நீங்கள் வந்து புகழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. சனியோட பார்வை 7ஆம் இடத்துல விழுகிறதுனால திருமணத்தில் வந்து தாமதம், தடை தாமதம் அதிகம் ஏற்படும். விருச்சிக ராசிக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மார்ச்சுக்குள்ளே அந்த, அதாவது மே மாதத்துக்கு உள்ளேயே குரு வந்து அட்டமாதிபதி ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு திருமண ஏற்பாடு நடந்துட்டேன்னா திருமணம் நடக்கும். குரு 8ஆம் இடமா அஷ்டமா அதிபதியாக வந்து உட்காந்துட்டாருன்னா உங்களுக்கு இந்த வருஷம் திருமணத்தில் வந்து தாமதங்கள் தான் ஏற்படும். சனி வந்து 6ஆம் இடத்துல 5ஆம் அதிபதியாக உட்காந்துருக்கிறதுனால அங்கேருந்து உங்களை வந்து இது பண்ணி பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து லவ் மேரேஜாக இருக்கவங்களுக்கு, காதல் பண்ணுறவங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கலாம். அதே போல் உங்களுக்கு வந்து நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வீட்டில் மங்கள காரியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. அதாவது விருச்சிக ராசிக்காரங்க குழந்தை இல்லை, விருச்சிக ராசிக்காரங்க இருக்க மற்ற ராசிக்கார பிள்ளைங்களுக்கு வந்து மற்ற வேறு ராசிகளாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வீட்டில் வந்து ஒரு மங்கள காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் அந்த திருமணமானவங்களுக்கு குழந்தையை எதிர்பார்த்தவங்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்பவே உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து லவ் மேரேஜ் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கவங்க சண்டை போட்டு பிரியக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து மேரேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இந்த ரெண்டில் எது வேணாலும் நடக்கலாம். நீங்கள் வந்து லவ்வர்ஸாக இருந்திருப்பீங்க, ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி அதை பெருசாக்கி ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே போல் வீட்டில் சொல்லி நம்ம நல்லபடியாக மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வீட்டில் இருக்கவங்க சப்போர்ட் பண்ணி மேரேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்பும் அந்த லவ் பண்ணுறவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு தெரியுது. ராகு பகவான் வந்து 4ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதனால உங்களுக்கு வந்து லக்ஸுரி, நீங்கள் என்னென்ன பொருளெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ லக்ஸுரியாக வாங்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாமே சொகுசு வாகனம், சொகுசு இதாக இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து ப்ராடக்ட்லாம் வந்து வாங்குவீங்க. பணம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக அவங்க வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் சேமித்து வச்சிருந்த பணத்தில் ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய கனவு வந்து நினைவாகும். இந்த வருஷம் கொஞ்சம் உங்களுக்கு ரெஸ்ட் இருக்கும். அப்பா நீங்கள் கரெக்ட் டயத்துக்கு வேலை பார்த்துட்டோம், வீட்டுக்கு கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எப்படின்னா போன வருஷம் ஃபுல்லாக நீங்கள் ஓடிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதே மாதிரி இந்த வருஷம் கொஞ்சம் ரெஸ்ட்டோட உட்காந்து கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டு குடும்பத்தோடு நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அந்த நேரம் வந்து கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. ஆட்டோமொபைல் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் நல்ல லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய தடைகள் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்ததுன்னா அந்த வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. 10ல் வந்து கேது இருக்கிறதுனால தொழிலில் இதில் வந்து கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த உடனே நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை முடிச்சிட்டோம், அதுலேருந்து இவ்வளோ ப்ராஃபிட் வந்துரும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தடங்களாகி அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் வந்து உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி சர்வீஸில் இருக்கவங்க வந்து உங்கள் பாஸை பற்றியோ உங்களோட பெரிய ஆஃபீஸரை பற்றியோ தப்பாக நீங்கள் பேசிடக்கூடாது. அவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருங்க. அப்போ தான் வந்து உங்களோட வேலையை வந்து தக்க வச்சுக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் ஹார்டாக நீங்கள் பேசிட்டீங்க, கோவப்பட்டு பேசிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வேலையை இழக்க வேண்டிய வாய்ப்பு வந்து விருச்சிக ராசிக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் கடின உழைப்பு போட்டாலுமே நேரான பாதையில் போங்க. நேராக நேர்மையாக கோபத்தை கட்டுப்படுத்தி இருந்துக்கோங்க. ஏன்னா நம்மளோட ராசி அதிபதியே போய் ஜலராசியில் போய் உட்காந்துட்டாரு, நீச்சமாயிட்டாரு. அதனால நம்ம வந்து ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து நம்ம மனசில் வந்து இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு நமக்கு வந்து ஏன்னா சனி போய் 5ஆம் இடத்துல போய் உட்காந்துறதுனால கொஞ்சம் நமக்கு சொகுசாக இருக்கணும் அப்படின்ற ஆசைகள் வரும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், தூங்கலாம் அப்படின்ற மாதிரி மனசு வந்து நினைக்கும். அப்போ வந்து அதில் வந்து கொஞ்சம் கடின உழைப்பு போட்டு நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கங்க. யாருக்கிட்டையும் பேசும்போது யாரை பற்றியும் புறம் பேசுகிறத விட்டுருங்க. நண்பர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வாழ்க்கை துணையோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எதுவுமே வந்து வாழ்க்கை துணை ஒரு விளையாட்டை சொல்ல போய் நீங்கள் வந்து அதை விபரீதமாக எடுத்து சண்டை சச்சரவு வந்துட போகுது. அதனால் நீங்கள் வந்து வாழ்க்கை துணையோட பேசும்போதும் குழந்தைகிட்ட பேசும்போதும் நண்பர்கள் போல் நீங்கள் வந்து பேசி பழகுங்க. அதே மாதிரி உங்கள் பாஸோ உங்கள் பெரிய ஆஃபீஸரோ உங்ககிட்ட உங்களுக்கு பேசும்போது கவனமாக நீங்கள் வந்து ஓகே ஓகேன்னு நீங்கள் வந்து அந்த இடத்துல உங்கள் கோபத்தை எவ்வளவு கோபமாக இருந்தாலும் அதை கட்டுப்படுத்திக்கிட்டு உங்களோட வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். இதுதான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து நல்லாயிருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்படாதீங்க. எதையும் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 10 தடவை யோசித்து பேசிட்டீங்கனாலே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ரொம்ப நல்லதாக போயிடும். அதனால் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. இவ்வளோதாங்க. இப்போ வந்து சிம்மத்துலேருந்து விருச்சிக ராசி வரைக்கும் நம்ம வந்து பலன் பார்த்துட்டோம். அடுத்த பாகத்தில் வந்து உங்களுக்கு தனுசுலேருந்து மீனம் வரைக்கும் நான் வந்து ராசி பலன் போடுறேன். அப்புறம் தனியாக வந்து இந்த மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் எந்தெந்த பரிகாரம் பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம், எந்த கடவுள்களை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நான் தனியாக ஒரு சின்ன வீடியோவாக போட்டுறேன். ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் என்னால் வந்து இது பண்ணி லென்த்தாக நான் கொண்டு போக விரும்பலை. இந்த என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.